மிளகாய் சாகுபடி. இந்த மிளகாய் சாகுபடி அப்படிங்கிறது நம்மளுடைய மேட்டு நிலங்களில், தண்ணீர் கம்மியாக இருக்க நிலங்களில் பொதுவாக நம்ம வளர்ப்போம். அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாதிரி பகுதிகளில் மானாவாரியாகவும் நம்மளுடைய நிலங்களில் வளர்க்க வாய்ப்பு இருக்குங்க. பயிரில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான தொழில்நுட்பங்கள் என்ன அப்படின்னா, வடிகால் வசதி முழுமையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. தண்ணியில் தேங்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வலிச்சு எடுக்கிற மாதிரி பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அதோடைய அடித்தண்டில் தண்ணி தொடக்கூடாது. பாசனம் பண்ணுற தண்ணியோ அல்லது மழை தண்ணீரோ அது தொடக்கூடாது. மண் போட்டு மெத்தி விட்டுறலாம். அது ஒரு காரியம். ரெண்டு. மூணாவது வந்து 200 லிட்டருக்கு 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி கலந்து 2 லிட்டர் அல்லது 3 லிட்டர் மீன் அமிலம் கலந்து தரையில் ஊற்றிக்கணுங்க. இது ரொம்ப முக்கியம். முக்கியமாக களிமண் நிலமாக இருந்தால் ஹியூமிக் அமிலம் பவுடர், ஹியூமிக் பவுடர் 1 கிலோ அல்லது திரவம் 2 லிட்டர் அப்படி கலந்துக்கலாம். பொதுவான சத்து கிடைக்குங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொட்டாஷ் பாக்டீரியா, அது கலக்கணும். இந்த பொட்டாஷ் பாக்டீரியா என்ன செய்யும் அப்படின்னாங்க, மண்ணுக்கு வேணுங்கிற சாம்பல் சத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையும் நமக்கு வேருக்கு கொடுக்கும். பாக்டீரியாவோட முக்கியமான குணம். மழைக்காலத்தில் பயிர்கள் வேர்லேருந்து சத்தை எடுக்காது. ஏன்னா வேர் ஃபுல்லாக சொத சொதன்னு ஈரமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப மேலே காற்றில் அந்த இலைகள் மூலமாக தான் எடுக்குங்கிறப்ப நமக்கு நோய் வராமல் இருக்கணும், இலை நல்ல திடமானதாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியமான சத்து என்னென்னா கால்சியம் சத்து, சிலிக்கா சத்து, போரான் சத்து, இந்த மூணும் தான். அப்போ அது இருக்கிற மாதிரியும் அதே நேரத்தில் அது மழைக்காலம், அதனால் பூஞ்சை வராமல் இருக்கணும், அதுக்காகவும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பொருள்களும் நம்ம சேர்க்குறோம். அதில் முக்கியமானது 100 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் சூடோமோனஸ் கலந்துக்கணும். அந்த கலந்துட்டு அது கூட 2 லிட்டர் பஞ்சகாவியா கலந்துக்கலாம். சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் இருக்குன்னா 200 கிராம் கலந்துக்கலாம். ஹியூமிக் பவுடர் கடல் பாசி உரம் வந்து அரை அரை லிட்டர் கலந்துக்கலாம். இந்த கலந்த திரவத்தோட அப்சா 80 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவத்தை 60 மில்லி கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு முக்கியமாக பூ எடுக்க வேண்டிய இது தெளிக்கணும். இப்போ இது கலந்து தெளிக்கணுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டே வர்றோம். தெளிக்கிறப்ப வந்து பூ எடுக்க வேண்டிய காலத்தில் எனக்கு அதிக பனியாக இருக்குது, பூ எடுக்கலை அப்படின்னு ஒரு குணம் இருக்குன்னா PPFM அப்படின்னு ஒரு திரவம் இருக்குது, அது ஒரு 200 மில்லி கலந்துக்கலாம். அப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக நல்லது. அதை தெளிச்சுக்கிட்டோம்னா எந்த விதமான நோய்கள் இல்லாமல் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க.